கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில சமயம் குடும்ப தலைவராக இருக்கிற ஆண்கள் கொஞ்சம் கவனம் இல்லாம சோம்பேறித்தனமா இருப்பாங்க. ஆனா பெண்கள் கவனமா இருந்து அந்த குடும்பத்தை நடத்தும் போது அந்த குடும்பம் வெற்றியான பாதையில போகும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினாலு ஒன்று. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? புத்தி உள்ள ஸ்திரீயா இருந்தா அந்த வீட்டை அழகா கட்டிடலாமா? கட்டிடலான்னா வீடுனா நம்ம பார்க்குற கல் வீடுல குடும்பத்தை. ஒரு விவசாயி ஒருத்தர் இருந்தார். அவர் கொஞ்சம் சோம்பேறியாக தான் இருந்தார். அவர் சொல்லுவார், எனக்கு மண்ணை தோண்ட பிடிக்கல, களை எடுக்க பிடிக்கல. அதனால அவர் என்ன பண்ணுவார்னா, வீட்டிலேயே படுத்திருந்துட்டு சாயங்காலம் ஆனோடனே தன்னுடைய நண்பர்கள் கூட குடிக்க போயிடுவார். அதை பார்த்துட்டு அவருடைய பிள்ளைங்களும் அவரை மாதிரியே வளர ஆரம்பித்தாங்க. இந்த மனைவிக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவங்க போய் ஒரு நாள் அவங்க கணவன் கிட்ட கேட்டாங்க, நீங்கள் இப்படி இருக்கிறீங்களே, வீட்டில் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு. அவர் சொன்னார், என்னுடைய நண்பர்கள்கிட்டையும் உன்னுடைய சகோதரன்கிட்டையும் போய் நான் தேவையான தானியங்களை வாங்கிட்டு வந்துடுவேன், அதை நீ சமைச்சு கொடு அப்படின்னு. அந்தபடி அவர் தன்னுடைய நண்பர்கள்கிட்ட போய் எங்கள் வீட்டில் சாப்பாடு செய்கிறதுக்கு தானியம் வேணும்னு கேட்டார். அவங்க கொஞ்சம் தானியத்தை கொடுத்தாங்க. அடுத்த மாதம் இவர் அந்த மனைவியோட அண்ணன்கிட்ட போய் கொஞ்சம் தானியங்களை வாங்கிட்டு வந்தார். அப்போ இந்த மனைவி யோசிச்சாங்க, இப்படியே போனால் கொஞ்ச நாளில் யாரும் இவருக்கு கொடுக்க மாட்டாங்க, அதனால இதை சரி செய்யணும் அப்படின்னு. அதனால அவங்க கொஞ்சம் தானியத்தை எடுத்து நல்லா சமைச்சு அவங்க வயலில் போய் ஒரு குழி எடுத்து அதில் தோண்டி வச்சிட்டாங்க. அப்போது மத்தியானம் இந்த கணவனும் பிள்ளைங்களும் வந்து சாப்பாடு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நம்ம வயலுக்கு போனால் அங்கே கடவுள் நமக்காக சாப்பாடு வச்சுருப்பாரு, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு. அவங்க அந்த வயலுக்கு போய் தேடி தேடி பார்த்து கடைசியில் சாப்பாடை கண்டுபிடிச்சி சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாளும் வேற ஒரு பகுதியில் இந்த அம்மா சாப்பாடை ஒளிச்சு வச்சுட்டாங்க. அவங்க அதே மாதிரி போய் தோண்டி தோண்டி தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்படி ரெண்டு மூணு நாள் ஆனவுடனே அந்த விவசாயி என்ன சொன்னார் தெரியுமா? சொன்னார், தோன்றது ஒன்றும் கஷ்டமாக இல்லை, களை எடுக்கிறது நல்லா தான் இருக்குது அப்படின்னு. உடனே சில விதைகளை எடுத்து அந்த அம்மா தன்னுடைய கணவன் கையில் கொடுக்குறாங்க. அவர் போய் அதை வயலை சரி செஞ்சு அதை விதைச்சு நல்ல மகசூலை எடுத்தார். இந்த பெண்மணியோட புத்திசாலித்தனத்தினால அந்த குடும்பமே செழிப்பாக மாறிடுச்சு. இந்த மாதிரி பெண்கள் இருக்கும்போது குடும்பங்கள் கட்டப்படும், அதனால சமுதாயமும் கெட்டப்படும். அடுத்த கதையில் சந்திப்போம்.